நல்லா வாழ்ற குடும்பம் வீழ்ற 10 அறிகுறிகள்ங்க. என்னுடைய தாத்தன் பாட்டன் காலத்துல நாங்க நல்லா கொடிகொட்டி பறந்தோமுங்க. ஆனா இப்ப அவங்க வாரிசு நாங்க கஷ்டப்பட்டு சின்னாபின்னமாகி ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கோம்னு ஒரு சில குடும்பங்கள் இருப்பாங்க. அவங்கள பத்தி தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்ன அறிகுறி? நல்லா வாழ்ற குடும்பம் வீழ போகுது. இந்த குடும்பம் எப்படி சொல்றது அப்படின்னா, சிதறி தெரிச்சு ஒரு சில கஷ்டங்களையும் கருமாயங்களையும் சந்திக்க போகுது அப்படின்னா ஒரு சில அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். யாருக்கு காட்டி கொடுக்கும், எப்படி காட்டி கொடுக்கும், அதை வச்சு நம்ம எப்படி நம்மளை பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல எப்படி சொல்றது அப்படின்னா, நல்லா எந்த குடும்பம் வாழும் தெரியுமா? எப்படி தன்னை பத்தி கவலைப்படாம பல தான தர்மங்களை செஞ்சு நம்மளை சுத்தி இருக்கிற மக்களை பத்தி அவங்களுடைய கஷ்டங்களை கருமாயங்களை நீக்கி அதுல மகிழ்ச்சி அடைகிற குடும்பங்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் நல்லா வாழ்ற குடும்பம். அன்றைய காலங்கள்லாம் அப்படித்தாங்க இருந்தாங்க, அப்படித்தான் இருந்தாங்க. எப்படி சொல்றது, தாம் பிள்ளைக்கு திருமணம் பிடிக்கலாட்டினாலும் தான் வீட்டுல வேலை செய்யற கஷ்டப்பட்டு நிக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவங்களுடைய வறுமையை பார்த்து அவங்களுக்கு திருமணம் செஞ்சு அதுல மன மகிழ்வு பெற்ற எவ்வளவோ பெருமக்கள், பணக்காரனாக இருந்தாலும் நல்ல வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் குணத்துல பணத்தை பார்க்காம மனசை பார்த்து செஞ்ச பெருமக்கள் எண்ணற்ற குடும்பங்கள் இருக்காங்க. அந்த குடும்பங்களை இன்னைக்கு இந்த பதிவுல அடையாளம் காண, அதே சமயம் எது மாதிரியான அறிகுறிகள் இது போன்ற குடும்பங்கள் சீரழிகிறதுக்கு காரணமா இருக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த பதிவு பந்த வாசமா இருக்கிற எல்லா மக்களுக்கும், அதீத அன்போட எதையுமே எதிர்பார்க்காம இருக்கிற அனைத்து மக்களுக்கும் இது பொருந்துங்கிறது சத்தியமான உண்மை. இப்ப ஒரு சில அறிகுறிய ஒரு குடும்பத்தை முன்ன வச்சு நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பம் எப்படி அப்படின்னா, ஆனைகட்டி போரடிச்ச காலம்னு சொல்லுவாங்கல்ல, மதுரையை சொல்லுவாங்க. அவ்வளவு விவசாய நிலங்கள்ல நெல் வருமா, ஆனை கட்டி தான் போர் அடிக்கணுமா, அவ்வளவு நெற்கதிர்கள் வருமா. அது மாதிரி நல்ல வளர்ச்சி, நல்ல செழுமை, செல்வ செழிப்போட வாழ்ற குடும்பம். நல்ல மக்க, ஆண் பிள்ளைய பெண் பிள்ளைய குடும்பம். ஒரு குடும்பம்னா அந்த நேரத்துல உணவு அருந்த வர்றாங்க அப்படின்னா தாத்தா பாட்டி அப்பா அம்மா மகன் மருமகள் மகள் பேத்தி பேரன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் அப்படியே உக்காந்து நல்லா ரசிக்க ரசிக்க அவங்க மக்களை பார்த்து அவங்க உணவருந்துற குடும்பம். அவங்க என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட இருக்கிற எது மாதிரியான நற்குணங்கள் இருந்துச்சு அப்படின்னா, மனிதாபிமானம். எப்படி மனிதாபிமானத்துல நாம இப்படி இருக்கோம், நம்மளை நம்பி நம்மகிட்ட உதவி கேட்டு வர்ற மக்களுடைய குறையறிஞ்சு நிறையறிஞ்சு அவங்களுக்கு அள்ளி வாரி இறைக்கிறாங்க. எதை? அன்பையும் சரி. அதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம் தாங்க. நான் இருக்கேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், வறுமையில வாடுறேன், ஒரு சாப்பாட்டுக்கு கூட உணவுக்கு கூட நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா அது போன்ற பெருமக்கள் கொடுக்குற செய்யற உதவி இருக்குல்ல, பஞ்சாமிர்தமா எனக்கு தெரியும். நல்ல பசியா இருக்கும்போது ஏதாவது ஒரு உணவு எடுத்து பாருங்களேன், அது ருசியே இல்லாட்டினாலும் அது ருசியா நமக்கு தெரியும். அது மாதிரி அது போன்ற மக்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிற அந்த குடும்பம் அங்க வேலை பார்க்குற மக்களுக்கு ஒரு சில நல்ல செயல்களை, நல்லா திருமணம் பண்ணி வைக்கிறது, அவங்களுக்கு பண உதவி செய்யறது, அவங்களுக்கு ஒரு தொழில் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கறது, அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு தன்னால் முடிஞ்ச உதவியை கொடுத்து செஞ்சு வர்றாங்க. எல்லாரும் செஞ்சு வராங்க. 25 பக்கம் இருக்காங்கன்னா 25ல 6 7 8 குடும்பம் இருக்குன்னா அந்த 8 குடும்பமும் செய்யுது. 8 குடும்பமும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க பண்புல பாசத்துல. அப்ப அந்த இடத்துல அந்த குடும்பம் சிதற போகுது, அந்த குடும்பம் சிக்கி சீரழிய போது, அந்த குடும்ப மக்கள் ஒற்றுமை இல்லாம பிரிய போறாங்க அப்படிங்கிற காட்டி கொடுக்குற ஒரு 10 அறிகுறிகள் அந்த வீட்டுல நடக்குது. அந்த அறிகுறிகள் என்னென்ன? முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த அண்ணன் தம்பி இருக்காங்கல்ல, அந்த அண்ணன் தம்பிக்குள்ள எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தது மாறி அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு ஆள் ரெண்டு ஆள் என்ன பண்றாங்க, ஒரு சில தவறான நிகழ்வுகள்ல ஒரு சில தவறான பாதையை தேர்ந்தெடுத்து அவங்க அந்த இடத்துல ஒரு சில பாதிப்புகளுக்கு உள்ளாகிறாங்க. அந்த பாதிப்பு குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் ஒரு மனக்கவலை அடைய செய்யுது. இதுதான் முதல் அறிகுறி. சரி, இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த குடும்பத்துல இருக்க அந்த மக்களுக்கு, அந்த பெரியோர்களுக்கு ஒரு சில கனவுகள். எது மாதிரி கனவுகள் வருது அப்படின்னா, தன்னுடைய தோட்டம், தன்னுடைய வயல், தன்னுடைய வரப்ப தாம் பிள்ளைகளே வந்து எனக்கு இதை பிரிச்சு கூட நான் தனியா போறேன் அப்படிங்கிற மாதிரி சண்டையிட்டு தன்னுடைய சொத்தை பிரிக்கிறதுக்கு அவங்க வந்து மல்லு கட்டி நிக்கிறாங்க தன்னுடைய தாய் தந்தையர் கூட. இது இரண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் அனுசரிச்சு எல்லாத்தையும் யாரையும் கைவிடாம விலகி போற மக்களை, அதே சமயம் தவறான பாதையில போற மக்களை, பிரிக்க நினைக்கணுங்கிற மக்களை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து ஒண்ணு சேர்த்து வர்ற அந்த சனம், அந்த பெரியோர், அந்த என்ன சொல்றது அப்படின்னா அந்த தலைவன் தலைவி இருப்பாங்கல்ல, எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து அந்த இடத்துல அவங்க உடல் நலம் பாதிக்கப்படுறாங்க. மூணாவது அறிகுறி. நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் உதவின்னு கேட்டு வந்த எல்லாத்துக்கும் உதவி செஞ்ச மக்க அவங்களால உதவி செய்ய முடியல. தான் பிள்ளைய தான் வீட்டுல வேலை செய்யற மக்களாக இருந்தாலும் அவங்க உதவின்னு கேட்டு வரும்போது அவங்களுக்கு உதவி செய்ய முடியல. ஏன்? அந்த இடத்துல அவர்களுக்கு பணம் இருந்தாலும் வசதி இருந்தாலும் உறவுகளுக்குள்ள அந்த ஒற்றுமை சிதஞ்சதுனால ஒரு சில பார்வைகள் தவறாக விழுகிறதுனால அவங்களால அந்த மக்களுக்கு உதவி செய்ய முடியல. இது நாலாவது அறிகுறி. இதெல்லாம் நான் சொல்றேன்னா, அந்த குடும்பம் இப்படி இருந்த குடும்பம் இப்ப சிதறி போய் பல கஷ்டங்களையும் கருமாயங்களுக்கு உள்ளாகி நிக்குது. அதனால அந்த குடும்பத்தை முன் உதாரணமா சொல்லி அந்த குடும்பத்துல ஏற்பட்ட ஒரு சில நிகழ்வுகளை அறிவோம், அந்த அறிகுறிகளை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படிங்கிற மாதிரி சண்டை. யாருக்குள்ள? அண்ணன் தம்பிக்குள்ள, அக்கா தங்கக்குள்ள, குடும்பத்துல இருக்க 6-7 குடும்பத்துக்குள்ளேயும் ஏன் அப்படிங்கிற மாதிரி போட்டி போறாம இது மன நிம்மதி அந்த இடத்துல இழக்கப்படுது. இது அஞ்சாவது அறிகுறி. ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வெளியாட்கள் யார் உள்ள போனாலும் அந்த குடும்பத்தை சரி பண்ணணும், நல்லா வாழ்ந்த குடும்பம் எப்படி அள்ளி அள்ளி இறைச்ச குடும்பத்தை சரி பண்ணணும்னு வெளியாட்கள் யாரு போனாலும் அந்த வெளியாட்கள் அங்கே மரியாதை நிமித்தமாக மரியாதை இல்லாம அவர்கள் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அந்த குடும்பத்துக்கு நாம ஏன் போகணும் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல உருவாகுது. இது ஆறாவது அறிகுறி. சரி, ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த குடும்பத்துல அவர்கள் வச்ச அந்த உற்பத்தி, விவசாய நிலம், தொழில், ஆடு மாடு பண்ணை, இது எல்லாமே ஒரு வளர்ச்சி இல்லாம ஒரு தொழில் முடங்கி அந்த ஒரு சில பலிகள் ஏற்பட்டு சுற்றி இருக்கிற உயிரினங்களை அந்த ஆடு மாடு பண்ணைகளை இழந்து சொத்து பறிபோகிற ஒரு நிலை ஏழாவது அறிகுறி. எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, இனிமேல் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு 6-7 குடும்பத்துல ஒரு குடும்பம் 2 குடும்பம் பிரிஞ்சு வெளியே போறது. ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, இருக்கிற சனம் 5 குடும்பம் ஒத்துமையா இருந்தாலும் அந்த 5 குடும்பமும் எப்படி 5 குடும்பமும் ஒன்னா சேர்ந்து தான் பிள்ளை இப்படி இருந்த குடும்பம் இப்படி ஆயிருச்சேன்னு பட்ட அந்த மன வலி வேதனை இருக்குல்ல, 5 குடும்பத்தையும் ஒரு நிம்மதி இல்லாம ஒரு மன உளைச்சல்ல ஆளாக்குறத எட்டாவது அறிகுறி. சரி, ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, இது போன்ற மக்க அன்புல பண்புல பாசத்துல நல்லா வாரி இறைச்ச மக்க மறுபடியும் ஒண்ணு சேர முடியாம ஒரு சில சூழ்நிலை ஏற்படும். இது ஒன்பதாவது அறிகுறி. 10வது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு அவர்கள் வணங்குற அந்த குலசாமி அவர்களை காத்து நின்று எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் எல்லா மக்களையும் இணைக்க முற்பட்டாலும் அந்த குலதெய்வத்தோட பார்வை எல்லா குடும்பங்களுக்கும் கிடைக்கப்பெறாம ஒரு சில குடும்பங்கள் முன் வந்தாலும் ஒரு சில குடும்பங்கள் பின் வந்து செய்ய வேண்டியதை சேர வேண்டியதை இணைக்க வேண்டியதை இணைக்காம பிரிஞ்சு பிரிஞ்சு தனியா நிக்கிறதா 10வது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம குடும்பத்துல இது மாதிரிலாம் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. நான் இருக்கேன், கூட்டு குடும்பமா இருக்கேன், நல்லா வாழ்ந்த வசதியா என்னுடைய மக்கள் இருக்காங்க, என்னுடைய தாய் தந்தையர், என்னுடைய சகோதர பெருமக்கள் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா, இப்ப நான் சொன்ன எதுவுமே அந்த இடத்துல நடக்காம நாம பாத்துக்கிறணும். அதை எப்படி பாதுகாக்க முடியும் அப்படின்னா, இது ஒரு உதாரணம். போதையில சிக்கி தவறான வழியில மாறி தடம் மாறி திசை மாறி போகக்கூடாதுன்னு ஒண்ணு. இரண்டாவது, விட்டு கொடுத்து போகணும். எதா இருந்தாலும் தாய் தந்தையர் தலைவன் தலைவி எப்படி அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் எல்லா மக்களையும் அனுசரிச்சு வந்தாங்களோ, அவங்க எது செஞ்சாலும் நம்மளுடைய நன்மைக்குத்தான் இருக்கும் அப்படின்னு தாய் தந்தையர் சொல்ல அவங்க எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படணும். மூணாவது, எப்படி சொல்றது, போட்டி இல்லாம போராம இல்லாம குடும்பங்கள்ல எத்தனை குடும்பங்கள் இருந்தாலும் அந்த மனசு சகிப்புத்தன்மையை விட்டு கொடுத்து, பெண்களாக இருந்தா பெண்களுக்குள்ள இடையில சண்டையிடாம இந்த குடும்பம் ஒரு குலதெய்வ குடும்பமாக ஒரு எல்லையாக அதே பந்த பாசத்தோட நாம இருக்கணும்னு இருக்கிற எல்லா சனங்கள் இருக்கிற அந்த ஒரு அழகான நிலை இருக்குல்ல, அந்த நிலை மாறாம இருக்கணும். இதெல்லாம் நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பணக்காரன் எப்பயுமே மனசளவுல பணக்காரனா தாங்க இருப்பான். நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு நல்லா சொத்து இருக்கு, நல்லா வசதியா இருக்கேன், நல்லா எனக்கு மக்கள் இருக்காங்க, நல்லா சேவை செய்ய ஆள் இருக்காங்க. ஆனா எனக்கு எதுவுமே இல்லாட்டினாலும் என்னுடைய மனதளவுல நான் பணக்காரனா தான் இருப்பேன். என்னுடைய செயல்பாடு, என்னுடைய எண்ணம், நான் பணக்காரனா தான் இருப்பேன், வசதியாக தான் இருப்பேன். கோடான கோடி கோடியில இருந்தப்ப நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் நான் இப்ப இருப்பேன். ஆனா என்னை சுற்றி இருக்க சூழ்நிலை மாறி இருக்கலாம்னா அந்த இயல்புலையே அந்த உடல், அந்த ரத்தத்துல, அந்த மரபுல வந்ததுதான் அந்த குணம். அந்த குணம் மாறாது. அதே சமயம் இப்ப இல்லாட்டினாலும் ஒரு காலம் வரும்போது எப்படி 6, 7, 8 குடும்பங்கள் இருந்துச்சோ, ஒரு குலதெய்வ கோவிலாக ஒரு எல்லையாக இருந்துச்சோ, அதே அந்த நிலை 3 தலைமுறை அல்லது 4வது தலைமுறையில இந்த இது ஏற்பட்டாலும் 5வது 6வது தலைமுறை 7வது தலைமுறையில இது போன்ற சனங்கள் எல்லாமே சேரும். ஏன் அப்படின்னா அங்க இருந்த சனம், அந்த மக்கள், அந்த ஆத்மா அதைத்தான் விரும்பும். அந்த முன்னோர்கள் இழந்த உயிர் போன அவர்களை காத்து நிற்கிற குலதெய்வம் அந்த நிலைய ஒரு தலைமுறையில கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்கள் செஞ்ச புண்ணியம், முன்னோர்கள் செஞ்ச தான தர்மங்கள், அவர்கள் கொடுத்த அந்த அன்பு, அவர்கள் செய்த உதவி, அவர்கள் உள்ளன்போடு எல்லாத்தையும் இருகரம் கூப்பி கட்டி ஆறத் தழுவிய விதம் இருக்குல்ல, அவங்க வணங்குற குலசாமிக்கு பிடிச்சு போ. அந்த நிலையை மறுபடியும் தான் கண் கொண்டு பார்க்கணும்னு எல்லா மக்களையும் ஒரு தலைமுறை இல்லாட்டாலும் இன்னொரு தலைமுறை இணைக்குங்கிறது சத்தியமான உண்மை. அதனால நம்ம குடும்பம் கூட்டு குடும்பமா இருக்கா, சிதைய விடாம, கும்ப களைய விடாம, மக்களை சிதற விடாம, 10 விரல் ஒரு மாதிரியா இல்லாட்டாலும் 10 விரல் ஒரு உடல்ல தான் இருக்கு, ஒரு உயிரில தான் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு கொண்டு எல்லாத்தையும் அனுசரிச்சு அன்பை மட்டுமே அந்த இடத்துல நாம எல்லா விஷயங்களுக்கும் அதை நம்ம உபயோகப்படுத்தி பந்தபாசத்தோட குடும்பம் விட்டு போகாம வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்சதை ஒரு முன் உதாரணமா வச்சு இந்த பதிவை அறிவம் நண்பர்களுக்கு இது போன்று குடும்பத்தை இழந்த, வசதி இழந்து, மரியாதை இழந்து, கஷ்டங்களையும் கருமாயங்களையும் அனுபவிச்சு நிற்கிற ஒரு சில பெருமக்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.